ஸோ அது தங்கம் 4000 ரூபா இருக்கிறதே தங்கம் 10,000 ரூபா போகும்னு சொன்னேன். ஆனால் இவ்வளோ குயிக்காக போகும், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏறும்னு நானும் நினைக்கிறேன். இவங்களோட கொள்கை ரீதியாக ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க டாலர் அக்யூமுலேட் பண்ணுறதை நிறுத்திட்டு டாலருக்கு அப்புறம் தங்கத்தை அக்யூமுலேட் பண்ணாங்க. ரஷ்யா, சைனா, டர்க்கி இது மாதிரி பல நாடுகள் பண்ணிட்டு. ஸோ தங்கம் விலை ஏற ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் தங்கம் குறையத்துக்கு ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. அதே மாதிரி யூரோவும் 90 கிட்டே இருந்தது, நீ 116 117 வரைக்கும் போயிடுச்சு. அப்போ யூரோவும் பவுண்டும் உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, டாலரோட இப்போ கிரீன்லாண்டன் பெல்ட்டி அடித்தார். அது பேர் டேக்கோ ட்ரம்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. Trump always chickens out. கடைசி நேரத்தில் பெரிய சண்டையிலேருந்து அவர் வாபஸ் வாங்கிப்பார். அவரோட வீக்காக இருக்கிறவங்கள தான் அவர் அடிப்புனே இருப்பார். இப்போ சைனாவை அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. இந்தியா மேலே 56% டேக்ஸ் போடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, அங்கேயே ஃபெடரல் ரிசர்வ்னு ஒன்று இருக்குது. அவங்க தான் வந்து அமெரிக்காவோட வட்டி விகிதத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த அந்த அவங்க ஊரில் எப்படின்னா, ஒரு வாட்டி அப்பாயிண்ட் பண்ணிட்டா 14 வருஷத்துக்கு அவரை மாற்ற மாட்டாங்க. அவர் அட்லீஸ்ட் 7 வருஷத்துக்கு மாற்ற மாட்டாங்க. இவர் 7 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வாட்டி மாற்ற போகிறாங்க, ஜூலையில் அவரை மாற்ற போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு வருஷமாக அவரை தினம் தாக்கிட்டே இருக்கிறார். நீ வட்டி விகிதத்தை குறைக்கலை, உன்னை மாற்றிடுவேன், நீ திருட, நீ ஃப்ராடுன்னு அவரை கண்ணாபின்னான்னு வாய்க்கு வந்தபடி திட்டுறார். இப்போ அவர் மேலே ஒரு கிரிமினல் கேஸையும் போட்டிருக்காரு. அது உலகத்தில் இருக்கிற எல்லா முன்னாடி இருந்த ஃபெடரல் ரிசர்வ்ஸும் சீஃப்ஸும் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சென்ட்ரல் பேங்க்கும் அது தப்புன்னு சொல்கிறாங்க. லீசா குக் அப்படின்னு ஒரு ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன், இந்த பராக் ஒபாமா மாதிரி, அவங்கள வந்து ஜோ பைடன் 14 வருஷத்துக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாரு. அவங்க ஏதோ வீட்டு டேக்ஸ் கணக்கு தப்பாக காமிச்சிட்டாங்க, அதனால் அவங்கள வெள்ளையை அமிச்சிட்டு இவரால் போடணும்னு பார்த்தாரு. ஆனால் இவரால் போட முடியல. அந்த அம்மா கோர்ட்டுக்கு போயிடுச்சு. அது சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் அந்த அம்மாவுக்கு ஃபேவராக தீர்ப்பு வர மாதிரி தான் இருக்குது. ஸோ இவர் கண்டினியூஸாக அந்த ஃபெடரல் ரிசர்வ்ங்கிறது அவங்க தான் வட்டி விகிதத்தையும் மானிட்ரி பாலிசியும் நடத்துவாங்க. அவங்களையும் தாக்கிட்டே இருக்கார். அதுவும் மக்களுக்கு வந்து இப்போ டாலரை விட்டு போனால் போதும் அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பெரும் நாடுகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, டிரான்சாக்ஷனுக்கு டாலரை யூஸ் பண்ணிவிட்டு செக்யூரிட்டிக்கு கோல்டை ஏற்றிட்டே போகிறாங்க. போன வாரம் கூட போலண்ட் வந்து 140 டன் தங்கம் வாங்கினாங்க. அதுதான் ஒரு பெரிய காரணம். இதுதான் முக்கிய காரணம் தங்கம் ஏறுறதுக்கு. இவ்வளோ காரணம் தான் காரணம்.
தங்கத்தை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தங்கத்தோட விலை குறையும் பொழுது ஒன்றும் பெருசா கவனிக்கிறது இல்லை. பட் தங்கத்தோட விலை ஏறிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஐயோ இதுக்கு மேலேயும் ஏறிடுமோ அப்படின்ற ஒரு பயத்துல போய் திரும்ப திரும்ப தங்கத்துல முதலீடு செய்ய துடிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில கொஞ்சம் இறங்குச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா இன்னும் கொஞ்சம் குறையுமோ அப்படின்னு வெயிட் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல அவங்க என்ன பண்ணணும்?
விலை குறையணும்னா 1 2 நடக்கணும் சார். அமெரிக்காவில் வட்டி விகிதம் ஏறணும்.
ஜப்பான்லேயும் இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அங்கேயும் வட்டி விகிதம் ஏறணும். ஆனால் ரெண்டு பேரும் வட்டி விகிதத்தை ஏற்ற மாட்டேங்க. அண்ட் இப்போ வந்து இவர் ஒரு கவர்னர் போடுறவர் ஒரு நல்ல கவர்னராக போடணும். இவர் வந்து இவருக்கு ஆமாஞ்சாமியாக ஒரு கவர்னர் போட்டால் இன்னும் மோசமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தங்கம் விலை ஒரு 20% விழும் அப்படிங்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. இன்றைக்கி 15,000 ரூபா இருக்கிற தங்கம் 3,000 ரூபா விழுமானா ரொம்ப கஷ்டம். 12,000 ரூபா வர்றதே ரொம்ப கஷ்டம். 10,000த்துக்கு கீழே போகவே போகாது. இத்தனை நாளாக நான் சொல்லிட்டு தான் இருக்கேன் வாங்குங்கன்னு. வாங்கலை, நான் என்ன பண்ண முடியும்? இது நடக்கும்னு தெரியும், அதனால தான் நான் இத்தனை நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். சார், இங்கே மட்டும் ப்ராப்ளம் இல்லை, அமெரிக்கா மட்டும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம ஒரு சாவரன் கோல்டு பாண்டுன்னு தப்பான ப்ராடக்ட் போட்டிருக்கோம். இது வரைக்கும் சர்க்காருக்கு 1 லட்சம் கோடிக்கு மேலே நஷ்டம். அதில் பொருளாதாரம் தெரிஞ்சவங்க யாருமே நீங்கள் ஓட்டு வடதுசாரிகள் இப்போ எல்லா ஊர்லேயும் வடதுசாரிகள் வந்திருக்காங்க. பொருளாதாரம் தெரிஞ்சவன் எவனும் வடதுசாரியாக இருக்க மாட்டான். அந்த வடதுசாரியில் இருக்கிற இடத்துல படித்தவங்க யாரும் கூட கிடையாது. ட்ரம்ப்புக்கு பற்றி நம்ம சொல்கிறது விடுங்க, நம்மளதுலேயே பார்த்தீங்கன்னா விரால் ஆச்சாரியா, உர்ஜித் பட்டேல், ரகுராம் ராஜன் இவங்களெல்லாம் நம்ம விரட்டி விட்ருக்கோம். இந்த 10 வருஷத்தில் இவங்களெல்லாம் விரட்டி இருக்கீங்க. அதனால் பொருளாதாரம் படித்து பேரறிஞராக இருக்கிறவன் யாருமே கவர்மெண்ட்டில் இல்லை. இந்த கவர்மெண்ட் மட்டும் இல்லை, அமெரிக்கா கவர்மெண்ட்டும் இதே ப்ராப்ளம் தான். அதே இந்தியாவில் பண்ணால் இந்தியாவில் மட்டும் ப்ராப்ளம். இப்போ அமெரிக்காவும் ஜப்பானும் பண்ணுறதுனால உலகம் ஃபுல்லாக ப்ராப்ளமாக இருக்குது.
சார், இதுல வந்து நிறைய புவிசார் காரணங்கள நீங்க சொன்னீங்க. ஜியோபொலிட்டிக்கல் ரீசன்ஸ வந்து நீங்க சொன்னீங்க. ஸோ இதுல யுத்தங்கள்லாம் முடிவுக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து
இவர் தான் அடுத்தது கிரீன்லாண்டில் போய் யுத்தம் பண்ணுறேங்கிறாரு, ஈரானில் போய் யுத்தம் பண்ணுறேங்கிறாரு, வெனிசுலாவில் பாதி விட்டு வச்சுருக்காரு. இப்போ யூரோப்புக்கும் அமெரிக்காவுக்குமே ப்ராப்ளம். சைனாவும் தாய்வானும் தனியாக இருக்குது. எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது சார் சைனா தைவான்னு. சைனா யோசிக்க மாட்டானா, அமெரிக்கா இவ்வளோ பண்ணுறான்னா நான் தைவானை கை போடலான்னு. அதனால் ஜியோ பொலிட்டிக்ஸு இப்போதைக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகுது.
சார், தங்கத்த பொறுத்தவரைக்கும் இப்ப நெறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. டிஜிட்டல் கோல்டு இருக்கு, ETFல வாங்குறது, பிசிக்கல் கோல்ட்ல வாங்குறது. ஸோ இது வந்து எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கி இருக்கிற ஒரு அவசர கத்தி காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. தங்கத்தை ஒழுங்காக உங்களால் முடிஞ்சால் கிராமாக வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது தான் நல்லது. இப்போ வந்து ஒரு காரணம் நான் சொல்கிறேன். நிலேஷ் சார்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் சாதாரண மனுஷனாக இருந்தால் நம்ம கவலைப்பட வேண்டாம். அவர் வந்து கோத்தக் பேங்க்கோட மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனிக்கு தலைவராக இருக்கிறார். அதே சமயத்தில் பிரதமரோட எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில்லையும் இருக்கார்.
பிரதமரோட ஆலோசனை கொடுக்குற இடத்துல இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார்? 3 ஐடியா கொடுக்குறாரு. முதல் ஐடியாவை சுப்ரீம் கோர்ட்டே பண்ண கேன்சல் பண்ணிவிடும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, தங்கம் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ 30% வரி கட்டிடுங்க, ஸ்பெஷல் இன்கம் டேக்ஸ் கவர்மெண்ட்டுக்கு கட்டுங்கிறார். இப்போ உங்கள்கிட்ட 100 சவரன் இருக்குன்னா 30 சவரனுக்கு டேக்ஸ் கட்டிடுங்கிறார். அவர் ரூபாவில் சொல்கிறார், நான் தங்கமாக கணக்கு போட்டு சொல்கிறேன். ரெண்டாவது, கம்பல்சரி எல்லோரும் தங்க கடன் வைக்கணுங்கிறாரு. அதுவும் நடக்கிற காரணம். மூணாவது என்ன சொல்கிறாருன்னா, நம்மெல்லாம் தங்கத்தை கொண்டு போய் ஆர்பிஐட்ட கொடுத்துடணும். அதில் 65% அவர் காசாக இப்போ கொடுப்பாராம். மீதி 35% 30 வருஷம் கழித்து வட்டி இல்லாமல் கொடுப்பாராம். 30 வருஷத்துக்கு முன்னாடி ரூபாவின் மதிப்பு 25 30, இன்றைக்கி ரூபாவின் மதிப்பு 92. அப்போ இங்கேருந்து 3 மடங்காகி 270 ரூபா போகிறச்ச உங்களுக்கு 90 ரூபா காசு கொடுத்து என்ன யூஸு? ஸோ எல்லோரும் கொண்டு போய் தங்க தங்கம் கொடுங்கங்கிறாரு. இதோடு நிறுத்தியிருந்தாருனா கூட எனக்கு பயம் கிடையாது. போன வாரம் போய் செபியில் உட்காந்துக்கிட்டு ஐடியா கொடுக்குறாரு. நிறைய பணம் கோல்டில் வீணாக கிடக்கு, அதை மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணுங்கங்கிறார். இது மாதிரி ஒரு மனிதன் 8 மணிக்கு வந்து நம்மளெல்லாம் டார்ச்சர் ஒரு வாட்டி 2 வாட்டி கொடுத்துட்டு சடனாக அவர் 8 மணிக்கு வந்தார்னா பேப்பரில் இருந்தால் நிச்சயமாக போயிடும். அதனால நான் சொல்கிறேன், மெட்டலாக வச்சுக்கோங்கன்னு.
இல்ல, இது ஒரு காரணம் சார். இத தவிர வேற என்ன காரணங்கள்?
இதுதான் மெயின் காரணம். இருக்கிறதெல்லாம் இது நடக்காதுன்னு நினைக்காதீங்க. அமெரிக்காலேயே வேர்ல்டு War 2க்கு அப்புறம் இது நடந்தது. அமெரிக்காலேயே நடந்ததுன்னா இங்கே ஏன் நடக்காது? இதுதான் மெயின் காரணம். இது நான் சொல்கிறேன், நான் சொல்லலை, ஒரு ஆலோசகர் சொல்லியிருக்கிறார். இதே நான் ராகுல் காந்திக்கு அட்வைசராக இருந்து இதே நான் பகிரங்கமாக 4 இடத்துல வெளில சொன்னால் என்ன ஆகும்? ராகுல் காந்திக்கு இந்த ஐடியா கொடுக்குறேன்னு தானே அர்த்தம். கரெக்டாக இல்லையா? கரெக்டாக இல்லையா? நான் ராகுல் காங்கிரஸ்காரன், ராகுல் காந்தியோட ஆலோசனை கூட்டத்தில் என்ன வச்சுருக்கீங்க. இது மாதிரி நான் ஐடியாவாக பேப்பரில் எழுதினேன்னா உள்ளே போய் இந்த ஐடியா கொடுக்குறேன்னா இல்லையா? உங்களுக்கே இந்த ஐடியாவை பேப்பரில் எழுதுகிறேன், அப்போ உள்ளே போய் இந்த ஐடியா பேசாமல் இருப்பேன்னு எப்படி நான் எடுத்துக்க முடியும்? நம்மளும் 8 மணிக்கு அப்பப்போ வந்துடுறாரு. கரெக்டாக 8 மணிக்கு வந்தால் என்ன ஆகும்? அந்த பயம்தான்
சார். தங்கத்த வந்து பல காரணங்களுக்காக வாங்குறாங்க. அதுல ஒண்ணு முதலீடு அப்படின்ற ஒரு விஷயம்.
சார். அதெல்லாம் காரணம் கிடையாது சார். தங்கங்கிறது
ஏன்னா முதலீட்டுக்காக கோல்டு வாங்குறாங்க. ஸோ கோல்ட ஒரு முதலீடா பார்க்குறாங்க அப்படின்னா, கோல்ட விட அதிகமா ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய ஏதாவது இன்வெஸ்ட்மென்ட் இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
இந்த சமயத்தில் வந்து ஒரு சாமானியனுக்கு
சார், தங்கத்த வந்து உலோகமா நீங்க வாங்க சொல்றீங்க. ஒரு மெட்டலா கொஞ்சம் கொஞ்சமா வாங்க சொல்றீங்க. பட் நம்ம இந்த டிஜிட்டல் கோல்டு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இன்வெஸ்ட் பண்றோம்ல சார்.
செபி சொல்கிற மாதிரி கொடுத்தா. வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.